ஹலோ மக்களே, எல்லாரும் சேஃபாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Coolie vs war 2
ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே.
இந்த ரெண்டு படத்தை பற்றி தான் இந்த வாரம் ஃபுல்லாக நம்ம பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த ரெண்டு படத்துக்கும் எந்தெந்த ஸ்டேட்ல வந்து அட்வான்டேஜஸ் இருக்கு, எந்தெந்த ஸ்டேட்ல வந்து டி அட்வான்டேஜ் இருக்குன்னு சொல்லி சென்ட்ரல் எலெக்ஷன் நடக்கும்போது இந்த தொகுதியில இவங்க ஜெயிப்பாங்க, இந்த தொகுதியில் அவங்க ஜெயிப்பாங்கன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் வந்து ஒரு படத்துக்கும் வந்து நம்ம பண்ண போகிறோம்.
ஐயோ, இது நல்லா இருக்கு.
ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அது போக இந்த வீடியோக்கும் லைக் கொடுங்க, அதுக்கப்புறம் ஹைப் ஆப்ஷனை வந்து தட்டி விடுங்க. இது மூணுத்தையும் பண்ணி விட்டிங்கனாலே போதும். இது தவிர நான் உங்ககிட்ட இருந்து வேறு எதுவுமே எதிர்பார்க்கல. சரி, ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டில் வந்து Coolie vs war 2 இது ரெண்டுத்தையும் வந்து கம்பேர் பண்ணோன்னா நான் சொல்லவே தேவையில்லை, யார் ஜெயிப்பாங்க உங்களுக்கே தெரியும். ஸோ டைம் வேஸ்ட் பண்ண விருப்பப்படலை. பட் இருந்தாலும் தமிழ்நாட்டில் வந்து ரெட் ஜெயண்ட் தான் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லி ஒரு சில பேர் வந்து சொல்கிறாங்க. பட் அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் வரல. அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் வராமல் ரெட் ஜெயண்ட் தான் பண்ணுறாங்கன்னு சொல்லி சொல்லி அடி வாங்க எனக்கு விருப்பம் கிடையாது. ஸோ அதனால் வந்து ரெட் ஜெயண்ட் ரிலீஸ் பண்ணுறாங்கன்றாங்க. அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கூலிக்கு தான் அட்வான்டேஜ்லாம் நான் சொல்ல மாட்டேன், கூலிக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். அப்படியே பக்கத்து ஸ்டேட்டான கேரளாவில் வந்து நீங்கள் ஆல்ரெடி ஃப்ரைடே ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க, என்ன கூட்டம் அடித்து தும்சம் பண்ணாங்க FDFS ஷோக்கு. ஸோ இதுக்கு மேலே யாருக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்குன்னு நான் சொல்லணுமா? சொல்லி நான் டைம் வேஸ்ட் பண்ணணுமா? நீங்களே சொல்லுங்கள், ஓகேவா? ஸோ இதுலேயே உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும் யாரு கிளியர் அட்வான்டேஜ்னு சொல்லிட்டு. இருந்தாலும் நான் சொல்ல வர வேண்டிய விஷயத்த நான் சொல்லிடுறேன். இந்த படத்தை கேரளாவில் யார் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுனா ஹாசன் மீனு அசோசியேட்னு சொல்லி ஒரு புது கம்பெனி பண்ணுறாங்க. எப்பவும் கேரளாவில் வந்து ஸ்ரீ கோகுலம் ஃபிலிம்ஸ் தான் வந்து பண்ணுவாங்க. நம்ம முக்காவாசி படங்கள் வந்து கேரளாவில் அவங்க ரிலீஸ் பண்ணி தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், பார்த்துருக்கோம். ஸோ டிஃப்ரெண்ட்டாக வந்து வேற ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனி வந்து இந்த படத்தை எடுத்திருக்காங்க. ஸோ என்ன ஆகுது ஏதாகுதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஆனால் கேரளாவில் ஹை பீக்கில் இருக்குது. இங்கே வந்து உங்களுக்கே தெரியும் எந்த அளவில் பீக் இருக்குன்ட்டு. இப்போ வந்து நம்ம தெலுங்கு ஸ்டேட்ஸான ஆந்திரா அண்ட் தெலுங்கானா பக்கம் போவோம். ஆந்திரா தெலுங்கானாவில் யார் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்கன்னா ஏஷியன் மல்டிப்ளெக்ஸ் பிரைவேட் லிமிடெட்ன்ற கம்பெனி தான் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. இப்போ அங்கே என்ன பிரச்சனைனா அங்கே இருக்க ரீஜனல் ஹீரோவோட படம் ரிலீஸ் ஆகுது. அதாவது என்னன்னா war 2 யாருன்னா நம்ம ஜூனியர் என்டிஆர் நடிச்சிருக்காரு ஹிருத்திக் ரோஷனோட சேர்ந்து. ஸோ இப்போ அங்கே எப்படி ஒரு கிளாஷ் ஆகும்னா அதர் ஸ்டேட் மூவியும் ப்ளஸ் வந்து ரீஜனல் மூவி இந்த மாதிரி ஒரு கம்பேரிசனில் தான் அவங்க பார்ப்பாங்க. நம்ம வந்து அந்த ஸ்டேட்டில் டஃப் கொடுக்குற மாதிரி ஒரு ப்ராடக்ட் வந்து இறக்கிடுவோம். அவர் யாருன்னா நாகார்ஜுன், ஓகேவா? ஸோ வந்து இப்போ எப்படி கிளாஷ் ஆகும்னா ஜூனியர் என்டிஆர் வர்சஸ் Rajinikanthன்ற மாதிரி கிளாஷ் இருக்காது, நாகார்ஜுன் வர்சஸ் ஜூனியர் என்டிஆர்ன்ற மாதிரியான ஒரு கிளாஷ் போகும். பட் இருந்தாலும் கூலிக்கான ஒரு ஹைப்பு வந்து அங்கே இருக்க தான் செய்யுது. நாகார்ஜுன் ஒண்டி அங்கே ஒரு செல்லிங் பாயிண்ட் கிடையாது. அங்கே இருக்க சாங்ஸ் வந்து பயங்கரமாக அங்கேயும் வந்து வேறு லெவலில் அட்ராக்ட் பண்ணியிருக்கோம் ஆடியன்ஸை. lokesh kanakaraj வந்து ஒரு பேன் இண்டியா ஒரு டைரக்டர், ஓகேவா? சங்கர் மணிரத்னம் எப்படி சொல்லுவாங்களோ இப்போ அந்த மாதிரி lokesh kanakaraj ஒரு டைரக்டர். லோகேஷ் கனகராஜுக்கு ஒரு ஃபேன்ஸ் ஃபாலோயிங் இருக்குது. அந்த ஃபேன்ஸ் ஃபாலோயிங் வந்து ஆந்திராலையும் இருக்காங்க, ஓகேவா? ஸோ அந்த ஒரு பாசிபிலிட்டிஸும் இருக்குது. தலைவர் ஆப்வியஸ்லி இருப்பார். Coolie தலைவர் படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அவர் தான் ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸு. மற்றவங்கள தான் வந்து நான் பேசுகிறேன், ஓகேவா? ஸோ இப்போ வந்து தலைவருக்கும் ஒரு ஆடியன்ஸ் வருவாங்க, நாகார்ஜுனுக்கும் ஒரு ஆடியன்ஸ் வருவாங்க, லோகேஷ் கனகராஜுக்கு ஆடியன்ஸும் வருவாங்க. பட் இருந்தாலும் ஸ்க்ரீன்ஸ் வைஸில் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு தெலுங்கு ஸ்டேட்ஸில் வார் 2க்கு தான் வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து தருவாங்க. அதுக்கு தான் வந்து ஃபஸ்ட்டு ஹையஸ்ட் ஸ்க்ரீன்ஸ் தருவாங்க. இன்கேஸ் வந்து ஒரு 400 ஸ்க்ரீன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே வந்து 201 ஸ்க்ரீன் தந்துட்டு நம்மளுக்கு 199 ஸ்க்ரீன்ஸ் தருவாங்க. அப்படி கூட பிரிப்பாங்க. கூலியை விட வார் 2க்கு தான் வந்து அதிகமான ஸ்க்ரீன்ஸ் தருவாங்கன்னு சொல்லி என்னோட கெஸ்ஸு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொல்கிறதெல்லாம் வந்து டே 1 வரைக்கும் தான், ஓகேவா? அதுக்கப்புறம் மேபி ரிசல்ட் மாறலாம். ஆனால் ஆந்திரா தெலுங்கானா ஸ்டேட்ஸில் வந்து எனக்கு தெரிஞ்சு அந்த வீக்கெண்டு ஃபுல்லாக அப்படியே தான் இருக்கும். இன்கேஸ் நல்ல வார் 2வை விட கூலிக்கு வந்து ஒரு நல்ல ரிசல்ட் வரும் பட்சத்தில் அடுத்த வீக் மண்டேலேருந்து தான் அதெல்லாம் மாற்றுவாங்கன்னு சொல்லி என் கெஸ்ஸாகவே நான் நினைக்கிறேன். கர்நாடகாவில் வந்து யார் ரிலீஸ் பண்ணுறாங்கன்னா ஏவி மீடியா கன்சல்டன்சின்றவங்க தான் வந்து கர்நாடகாவில் ரிலீஸ் பண்ணுறாங்க. கர்நாடகானாலே தமிழ் படங்களுக்கு பிரச்சனை பண்ணுவாங்க அப்படி இப்படின்லாம் வந்து நம்ம சொல்லனாலும் அங்கே வந்து தலைவர் படத்துக்கான ஹைப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆல்ரெடி கர்நாடகாவில் அதிகமான கலெக்ட் பண்ண தமிழ் படம் எதுனா ஜெயிலர், ஓகேவா? தலைவர் படம் தான் வந்து அங்கே ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸில் இருக்குது. அதே அங்கே நடந்திருக்குன்னா சிவராஜ்குமாரை வந்து வச்சு ஒரு மாசினை கொடுத்தோன்னே எல்லா பேரும் போய் அந்த படத்தை பார்த்து ஃபயர் விட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஹைப் மெட்டீரியல் வந்து ஜெயிலருக்கு இருந்துச்சு. ஸோ ஜெயிலர் பண்ண விஷயத்தை வச்சு தான் இந்த கூலின்ற வந்து ஒரு பேன் இண்டியா ஸ்டார்ஸை வச்சு வந்து ஒரு விஷயம் பண்ணாங்க. ஸோ அதே மாதிரி கர்நாடகா ஆடியன்ஸ் அட்ராக்ட் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயம்தான் வந்து அங்கே பண்ணியிருக்காங்க உபேந்திரா, ஓகேவா? இவர் வந்து கர்நாடகா ஆடியன்ஸை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பார். உபேந்திரா வந்து ஒரு நல்ல ஆக்டர். அவருடைய எனர்ஜெட்டிக் பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் வந்து வேறு லெவலில் இருக்கும், ஓகேவா? ஸோ அந்த மாதிரியான ஆக்டர் தான் உபேந்திரா. ஸோ இவர் வந்து ஈஸியாக கர்நாடகா ஆடியன்ஸை வந்து ரொம்ப அட்ராக்ட் பண்ணுவார். கர்நாடகா ஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும் வாட்டும் வந்து அதர் லாங்குவேஜ் படம் தான், கூலியும் வந்து ஒரு அதர் லாங்குவேஜ் படம் தான். ஸோ இவங்களுக்கு எப்படி இருக்கும்னா எந்த படம் நல்லா இருக்கோ அந்த படத்துக்கு போகலான்ற ஒரு ப்ரிஃபரன்ஸ் இருக்கும். பெங்களூரை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு அங்கே நிறையா வடக்கன்ஸ் இருப்பாங்க. ஸோ வடக்கன்ஸ் வந்து வார் 2க்கு ப்ரிஃபரன்ஸ் தர வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதர் ஸ்டேட்ஸில் பார்த்தீங்கன்னா உபேந்திரா இருக்கக்கூடிய கூலி படத்துக்கு வந்து அதிக ப்ரிஃபரன்ஸ் தரத்துக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்லி நான் பர்சனலாக ஃபீல் பண்ணுறேன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் கர்நாடகா வந்து ஈஸியாக டேக் ஓவர் பண்ணுறது யாருன்னா கூலி. இப்போ வந்து ஆக்சுவல் ஹெவி காம்படிஷன் இருக்கக்கூடிய களத்துக்கு வந்து நம்ம வந்துட்டோம். அதாவது நார்த் இந்தியா. எலெக்ஷன்னாலும் சரி, ஒரு படத்தோட ரிசல்ட்னாலும் சரி, 1000 கோடி அடிக்கிறதும் இவங்க மினிஸ்ட்ரியை பிடிக்கிறதுக்கும் ஒரு முக்கியமான இடம் வந்து நார்த் இந்தியா. இதை வந்து நம்ம மறுத்தரவே முடியாது. ஸோ நார்த் இந்தியாவில் யார் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்கன்னா பென் மதுரான்ற கம்பெனி வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு ஃபைனல் டீலாக தான் வந்து க்ளோஸ் பண்ணாங்களே வந்து நம்ம சொல்லலாம். இங்கே வந்து கிளியர் ஹை அட்வான்டேஜ் வந்து வார் 2க்கு தான் வந்து இருக்குது. ஏன் நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிளாகவே சொல்கிறேன். இருக்கிற எல்லா ஐமேக்ஸ் ஸ்க்ரீன்ஸையும் வந்து வார் 2 வாங்கிட்டாங்க.
அதே மாதிரி வந்து கொஞ்சம் வந்து என்னதான் படம் கொஞ்சம் லோவாக இருந்தாலும் அவங்களோட கோட்டை இல்லை. ஸோ அதனால என்ன பண்ணுவாங்க, முடிஞ்ச அளவுக்கு வந்து அவங்க படத்தை வந்து புஷ் பண்ண பார்ப்பாங்க. அதிகமான ஸ்க்ரீன்ஸ் வந்து அவங்க தான் வாங்குவாங்க. நம்ம வேறு எந்த வித மாற்று கருத்தும் வேணால், அதிகமான ஸ்க்ரீன்ஸ் அவங்க தான் வாங்குவாங்க. ஐமேக்ஸ் தேட்டர்லாம் அவங்க தான் வாங்குவாங்க. பட் இருந்தாலும் மக்கள்கிட்ட எதிர்பார்த்து இருக்க படம் என்னன்னா Coolie. ஓகேவா? நிறைய பேர்கிட்ட கேட்டால் நான் Coolie தான் வந்து ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸு கேட்குறாங்க. ஏன் அவங்க சொல்கிறாங்கன்னா, lokesh kanakaraj, ரஜினி, அமீர் கான் இருக்காருன்னு சொல்லி அவங்களுக்கு டஃப் கொடுக்குற மாதிரி ஒரு மெட்டீரியலும் வந்து Coolie படத்தில் வந்து இருக்குது. ஓகேவா? பட் இருந்தாலும் அவங்களுக்கான லோக்கல் ஆடியன்ஸ் ஒன்று இருக்காங்க, அவங்களுக்கான ஒரு லோக்கல் மார்க்கெட் இருக்குல்ல. ஸோ அதை வந்து வார் 2 ப்ரொடக்ஷன் கம்பெனி வந்து ஈஸியாக கேப்சர் பண்ணுவாங்க. அவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு எந்தெந்த ஸ்க்ரீன்ஸ் எடுக்க முடியுமோ அதை தான் அவங்க எடுக்க பார்ப்பாங்கன்னு தான் வந்து சொல்லணும். Coolie படத்துக்கு நார்த் இந்தியாவில் ஐமேக்ஸ் ஸ்க்ரீனே தரலன்ற மாதிரி தான் வந்து சொல்கிறாங்க. பட் ஒரு சில இடத்துல வந்து அமீர் கானே வந்து பிவிஆர் கிட்ட பர்சனலாக பேசி ஐமேக்ஸ் ஸ்க்ரீன்ஸ் வைங்க, அட்லீஸ்ட் ஒரு ஷோ ரெண்டு ஷோ கொடுங்கன்ற மாதிரி பேசியிருக்காருன்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறாங்க. பட் அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கும்னு எனக்கு பர்சனலாக தெரியல. இன்கேஸ் ஹிருத்திக் ரோஷன் மேலே காண்டில் இருந்தால் அது பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஹிருத்திக் ரோஷன் மேலே காண்டில் இல்லைன்னா அவர் அது கூட பண்ண மாட்டார். நார்த் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு டஃப் வாராக தான் இருக்கும்னு நான் சொல்கிறேன். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நார்த் இந்தியா ஆடியன்ஸ் வந்து இப்போ கூட பாலிவுட்டை வந்து பாய்காட் பாலிவுட்டுன்ற மாதிரி தான் வந்து சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க வந்து பாலிவுட்டை அவாய்ட் பண்ணி சவுத் மூவிஸ்க்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குற மாதிரி கிட்டத்தட்ட முக்கால்வாசி பேர் வந்து இருக்காங்க. ஒரு சில பேர் தான் வந்து அவங்க ஒரு லாங்குவேஜ் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. ஓகேவா? ஸோ எனக்கு தெரிஞ்சு ஒரு டஃப் வாராக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓவர்சீஸை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 100 கண்ட்ரிக்கு மேலே வந்து இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ ஓவர்சீஸை பொறுத்த வரைக்கும் நான் ஆல்ரெடி ஒரு ப்ரீவியஸ் வீடியோலேயே சொல்லியிருப்பேன், USA வந்து எந்த படம் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்குன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். Coolie தான் கிட்டத்தட்ட வந்து மோஸ்ட்லி வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. எனக்கு தெரிஞ்சு மலேசியா, சிங்கப்பூர், அதுக்கப்புறம் இந்தோனேஷியா, அதுக்கப்புறம் வந்து ஒரு சில ஏரியாக்கள்லாம் வந்து துபாய், Coolie வந்து ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா அங்கே தமிழ் ஆடியன்ஸும் வந்து இருக்காங்க. மற்ற இடங்களில் வந்து கொஞ்சம் ஒரு டஃப்பான வாரம் தான் இருக்கும்னு வந்து நான் சொல்லுவேன். பட் ஓவர்சீஸை பொறுத்த வரைக்கும் கூலியா வார் 2வான்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு தெரிஞ்சு இது வந்து ஒரு டஃப் ஃபைட்டாக தான் இருக்கும். வார் 2 வந்து எவ்வளோ கண்ட்ரீஸில் ரிலீஸ் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரில. அந்த டேட்டா கிடச்சாதான் இது வந்து டஃப்பாக இருக்க போதா இல்லை Coolie வந்து லீட் எடுக்க போகிறாங்களான்னு சொல்லி நம்மளால் சொல்ல முடியும். ஓகேவா? வார் 2 வந்து எத்தனை கண்ட்ரீஸில் ரிலீஸ் பண்ண போகிறாங்கன்னு ஒரு ஆக்சுவல் டேட்டாவே இல்லாமல் நம்ம எப்படி பேசுறது? ஸோ அதனால் நம்ம பேச முடியாது. எனக்கு தெரிஞ்சு யூஎஸ், துபாய், அதுக்கப்புறம் ஒரு சில கண்ட்ரிகள் யூகே, அந்த மாதிரி கண்ட்ரிஸ்லாம் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. மற்றபடி எந்தெந்த கண்ட்ரீஸில் ரிலீஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லி நம்மளுக்கு எக்ஸாக்டாக தெரியாது. பட் இப்போ வரைக்கும் நான் ஆல்ரெடி ப்ரீவியஸ் வீடியோ நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். பார்க்கலன்னா ஐ கார்டு தரேன், போய் பாருங்கள். ஸோ அதுலேயே உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கும் Coolie தான் வந்து ஆக்சுவலாக லீட் எடுத்திருக்கு. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு. ஸோ கன்க்ளூஷன் என்னென்னா, இதெல்லாம் வந்து நான் சொன்னது டே 1 மட்டும்தான். டே 1 ரிசல்ட்டை பொறுத்து எல்லாமே மாறத்துக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. இன்கேஸ் வந்து வார் 2க்கு நல்ல ரிசல்ட் வரலன்னா கூலிக்கு வந்து ஹைப் கிடைக்கும். இன்கேஸ் கூலிக்கு நல்ல ரிசல்ட் வரலன்னா வார் 2 வந்து பீக்குக்கு போகும். ஸோ எது வேணால் நடக்க பாசிபிலிட்டிஸ் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு பர்சனலாக பிடிச்ச விஷயம் என்னென்னா, எனக்கு Coolie ட்ரைலர் கொஞ்சம் நல்லா இருக்குது. வார் 2 வந்து ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக வழக்கம் போல் அவங்களோட ஒரு ஸ்ட்ராட்டஜியில் ஒன்று பண்ணிடுறாங்க, அவங்களுக்கு தான் வந்து சொல்ல முடியும். ஸோ இப்போ பொறுத்த வரைக்கும் இந்த எல்லா ஸ்டேட்ஸு ஓவர்சீஸு எல்லாத்தையும் நம்ம வந்து கால்குலேட் பண்ணி எந்த படத்துக்கு வந்து அதிகமான அட்வான்டேஜ் இருக்குதுன்னு பார்த்தா கூலிக்கு தான் வந்து இருக்குது. கர்நாடகா, தமிழ்நாடு, கேரளான்னு சொல்லி 3 ஸ்டேட்டையும் வந்து பிடிச்சிடுறாங்க. நார்த் இந்தியாவில் டஃப் தராங்க, தெலுங்கு ஸ்டேட்ஸ்லையும் வந்து டஃப் தராங்க, ஓவர்சீஸ்லையும் டஃப் தராங்க. ஸோ வந்து 2-3 ஸ்டேட்ஸை வந்து ஈஸியாக கேப்சர் பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து நார்த் இந்தியாவிலே வந்து கொஞ்சம் டஃப் தர மாதிரி இருக்கிறதுனால கூலிக்கு தான் வந்து ஒரு ரொம்ப கிளியர் அட்வான்டேஜ் வந்து இருக்குது. பட் இருந்தாலும் கூலிக்கு வந்து ஏ சர்டிஃபிகேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் வந்து Coolie படத்துக்கு ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜாகவே வந்து இருக்கும்னு வந்து நம்ம தாராளமாக சொல்லலாம். ஸோ இதெல்லாம் வந்து நான் சண்டே வீடியோ போடுறேன், இன்னும் ஒரு 3 நாள் தெரிஞ்சிடும் உங்களுக்கு. ஸோ எல்லாமே நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுவோம். இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்போ தான் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இன்னொரு Coolie war 2 வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பேசலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லா பேருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அது போக இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Have a great day. நன்றி, வணக்கம், டாட்டா, பை பை.